ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 643, 644வது ஸ்லோகங்களை பார்க்கலாம். 643வது ஸ்லோகம் இப்படி இருக்குது. பத்மாபதேஹே விஹரதா ப்ரியம் ஆச்சரந்தி முக்தா மயூக நிவகைஹ புரதோ விகீர்ணைः கந்தானி காஞ்சன பதாவணி பத்மினீனாம் மன்யே வினிக்ஷிபசி மந்திர தீர்கிகாசு தீர்கிகாசு. பத்மாபதேஹ விஹரதः ப்ரியம் ஆச்சரந்தி முக்தா மயூக நிபகைः புரதோ விகீர்ணைः கந்தானி காஞ்சனபதாவணி பத்மினீனாம் மன்யே வினிக்ஷிபசி மந்திர தீர்கிகாசு. இப்படி இருக்க அர்த்தம். காஞ்சன பதாவணி தங்கமயமான பாதுகையை அப்படின்னு கூப்பிடுறார். பிரியம் ஆச்சரந்தி ஒரு இனிய உலா வருவதற்காக விஹரதா புறப்பட்ட பத்மாபதேகே லக்ஷ்மிநாதனான பெருமானை. அடுத்த புரியுது உங்களுக்கு? பெருமாள் வந்து சின்ன உலா ஒரு ஃப்ரீயாக போகலான்னு கிளம்புறார். நான் தானே நிபகை தேவரீர் தாங்குகிறீர் ஏன்னா பாதுகை அணிந்து புறப்பட்டார் பெருமாள். புறத்தோ முன் சென்ற முக்தா மயூக முத்துக்களின் ஒளி, இந்த பாதுகையில் இருக்கிற முத்துக்கள்லேருந்து முத்துக்களின் ஒளி கிரணங்கள் விகீர்ணைஹி பரவி விரிந்து மந்திர தீர்கிகாசு. மந்திரனா கோவில் தெரியும், தீர்கிகாசுன்னா அங்கே இருக்கிற புஷ்கரணியில் பத்மினீனாம் தாமரையின் கந்தானி விதைகளை வினிக்ஷிபசி விதைக்கிறது மன்யே இவ்வாறு நான் நினைக்கிறேன். உங்கள் அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பெருமாள் ஒரு இனிய உலா வருவதற்காக பாதுகை அணிந்து புறப்படுகிறான்.
பாதுகையில் இருக்கிற முத்துக்கள், பதித்திருக்கிற முத்துக்கள் அதனுடைய ஒளியினால் கோவிலினுடைய தடாகங்களில், புஷ்கரணின்னு சொல்லுவோம், தடாகம்னு சொல்லலாம், எங்கெங்கெல்லாம் கோவிலை சுற்றி நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தாமரையின் விதைகளை தன்னுடைய ஒளி, அந்த ஒளி தான் தாமரை விதைன்னு கற்பனை பண்ணிக்கோங்க, விதைக்கிறது. இதுக்கு வேற ஒன்றும் காரணம் இல்லை. லக்ஷ்மி பிராட்டியின் கட்டாட்சத்தை பெற பாதுகையின் முயற்சி இது என புரிந்து கொள்ளலாம். பேசிக்கலி பிராட்டிக்கு பிரியமானது தாமரை. ஸோ தாமரை மலர்லாம் எங்கெங்கெல்லாம் மலர வைக்க முடியுமோ அங்கெல்லாம் இந்த பாதுகை தன்னுடைய முத்துக்களின் ஒளியினால் விதைக்கிறது. கந்தானினா விதைகளை விதைக்கிறது அப்படின்னு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அவ்வாறு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சுடலாமா? இதுதான் அர்த்தம். பத்மாபதேகே விஹரதா ப்ரியம் ஆச்சரந்தி முக்தா மயூக நிவகைः புரதோ விகீர்ணைः கந்தானி காஞ்சனபதாவணி பத்மினீனாம் மன்யே வினிக்ஷிபசி மந்திர தீர்கிகாசு. தீர்கிகாசுன்னா கோவிலில் இருக்கிற புஷ்கரணி எல்லாம் அங்கே இருக்கிற நீர்நிலைகள். இப்போ 644வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஆசாஸ்ய நூனம் அனகாம் மணிபாத ரக்ஷே சந்திரஸ்ய வாரிதி சுதா சகஜஸ்ய விருத்திம் தாத்ரீம் முகுந்த பதயோः அனபாயினீம் த்வாம் ஜோஸ்னா சமாஸ்ரயதி மௌக்திகபங்க்தி லக்ஷ்யாத். ஆசாஸ்ய நியூனம் அனகாம் மணிபாதரக்ஷே சந்திரஸ்ய வாரிதி சுதா சகஜஸ்ய புத்விருத்திம் தாத்ரீம் முகுந்தபதயோः அனபாயினீம் த்வாம் ஜோஸ்னா சமாஸ்ரயதி மௌக்திகபங்க்தி லக்ஷ்யாத். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது பாருங்க. மணிபாத ரக்ஷே, மணிபாத ரக்ஷே முகுந்த பதயோகோ, முகுந்ததின் திருவடி இணைகளுக்கு, பதயோகோன்னு இருக்கிறதுனால அது இந்த ரெண்டாவது இடம் ரெண்டு பேர் இருக்கிறது, அதனால் திருவடி இணைகளுக்குன்னு போட்டாச்சு. தாத்ரி காப்பு ஆகவும் அனபாயினும் ஒரு பொழுதும் பிரியாதவரும் ஆக இருக்கிறீர். பெருமானுடைய திருவடிக்கு இது தாத்ரீம்னா பாதுகாவலாகவும் இருக்கார், பாதுரக்ஷ ஒரு பொழுதும் பிரியாதும் இருக்கிறீர். அப்படிப்பட்ட தேவரீரை துவாம் தேவரீரை மௌத்திக பங்கி உமது மேல் வரிசையாக பதிந்திருக்கும் முத்துக்களின் மௌத்திக பங்கி பங்கினா வரிசை, அதனால் பதிந்திருக்கிற அந்த முத்துக்களின் வரிசை லட்சியாத்து அதன் மூலமாக முத்துக்களின் அந்த முத்துக்களின் மூலமாக வாரிதி சுதா, வாரிதினா சமுத்திரம், சுதானா அவனோட புள்ள, சமுத்திரபுத்திரனான சந்திரஸ்ய சந்திரனுடைய ஜோத்ஸ்னா ஒளி கொண்டு சகஜஸ்ய விருத்திம் தனது இயல்பு நிலைக்கு வரணும். ஏன்னா அவனுக்கு ஒரு சாபம் இருக்குது. தனது சாபம் நீங்கி இயல்பு நிலைக்கு வருவதற்கும் அதான் சகஜஸ்ய விருத்திம் ஒரிஜினல் ஆகிறதுக்கு. அனகாம் நூனம் குறைவற்றவன் ஆக வேண்டும் என்பதற்காகவே அப்படின்னு சேர்த்துக்கலாம். நூனம்னா அதற்காகத்தான் அப்படின்னு நினச்சிக்கலாம், நம்ம அதை இங்கே சொல்லலை. குறையற்றவன் ஆகவும் என்பதற்காகவே ஆசாசிய ஆசைப்பட்டு சமாஸ்ரயதி சரணடைகிறான். சந்திரனுக்கு ஒரு தோஷம் இருந்தது. அந்த தோஷத்தை அவன் போக்குறதுக்கோசரம் இந்த ஸ்லோகத்தின் பிரகாரம் பாதுகையில் இருக்கிற அந்த முத்துக்களின் வரிசை மூலமாக ஏன் அது அதோட வரான்னா அந்த முத்து வரிசையிலிருந்து வருகின்ற ஒளியும் சந்திர ஒளியும் மேட்ச் ஆகுது. ஸோ அதன் மூலமாக பாதரட்சியை உண்மை சரணடைகிறான். எதற்காக? தன் சாபம் நீங்கி தன்னுடைய சகஜ நிலைக்கு திரும்புவதற்காக செய்கிறான். இதுதான் இந்த ஸ்லோகம். இங்கே நிறைய விஷயம் நிறைய எழுதியிருக்காங்க. பிராட்டியையும் சந்திரனையும் அவ ரெண்டு பேரும் பிரதர் சிஸ்டர்ஸ்னு. ஏன்னா ரெண்டு பேரும் சமுத்திரத்திலிருந்து உருவானவர்கள். அதனால் லக்ஷ்மியின் கடாட்சம் கிடைப்பதற்காகவும் அப்படின்லாம் வியாக்கியானத்தில் எழுதியிருக்கான். ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு புரியறதுன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. வேணா வசதிக்காக இன்னொரு தரம் படிச்சுடலாம் அர்த்தத்தை மாத்திரம். மணிபாத ரட்சையே முகுந்தனின் திருவடி இணைகளுக்கு காப்பாகவும் ஒரு பொழுதும் பிரியாதவருமாக இருக்கும் தேவரீரை உமது மேல் வரிசையாக பதிந்திருக்கும் முத்துக்களின் மூலமாக, முத்துக்களின் ஒளி மூலமாக புரிஞ்சதான் சரியாக இருக்கும். வாரிதசுதா சமுத்திரபுத்திரனான சந்திரனுடைய ஜோஸ்னா ஒளி கொண்டு அவன் தன்னுடைய ஒளியை கொண்டு தனது சாபம் நீங்கி இயல்பு நிலைக்கு வருவதற்கும் தனது சாபம் நீங்கி இயல்பு நிலைக்கு வருவதற்கும் குறையற்றவனாகவும் ஆசைப்பட்டு தேவரீரை சரணடைகிறான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி இருக்குது ஸ்லோகம். ஆசாஸ்ய நூனம் அனகாம் மணிபாதரக்ஷே சந்திரஸ்ய வாரிதி சுதா சகஜஸ்ய விருத்திம் தாத்ரீம் முகுந்தபதயோः அனபாயினீம் த்வாம் ஜோஷ்ணா சமாஸ்ரயதி மௌத்திக பங்கி லக்ஷ்யாத். லக்ஷ்யாத்னா அது ஒரு வியாஜமாக அதன் வழியாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.